ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் ஓம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலாம் மாதம் ஐப்பசி 17ஆம் நாள் 3/11/2025 திங்கட்கிழமை. வளர்பிறை இன்று அதிகாலை 1:43 மணி வரை துவாதசி, பின்பு இரவு 11:49 மணி வரை திரையோதசி திதி, பின் சதுர்த்தசி திதி. இன்று மதியம் 1 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி நட்சத்திரம். இன்று மாலை 6:34 மணி வரை ஹர்சனம், பின்பு வஜ்ரம் நாமயோகம். இன்று அதிகாலை 1:43 மணி வரை பாலவம், பின்பு மதியம் 12:46 மணி வரை கௌளவம், பின்பு இரவு 11:49 மணி வரை தைத்துளம், பின்பு கரசை கரணம். இன்று காலை 6 மணி வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மதியம் 1 மணி வரை மகம், பின்பு பூரம் நட்சத்திரம். மேல் நோக்கு நாள் சுப முகூர்த்த நாளாகும். இன்று பிரதோஷ நாளாகும். நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண், ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் மறதி உண்டாகும். ரிஷபம் ஓய்வுகள் கிடைக்கும். மிதுனம் பாராட்டுக்கள் பெறுவீர்கள். கடகம் சோதனையான நாளாகும். சிம்மம் சாந்தம் ஏற்படும். கன்னி குழப்பமான நாளாகும். துலாம் ஊக்கம் உண்டாகும். விருச்சிகம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். தனுசு நலம் உண்டாகும். மகரம் பொறுமை தேவைப்படும். கும்பம் பயணம் மேற்கொள்வீர்கள். மீனம் நன்மையான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று திங்கட்கிழமையும் பிரதோஷ நாளும் கூடிய இந்நாளில் நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் மனதார வழிபட்டு நெய் தீபமேற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது என்ன தெளிவு உண்டாகும். மேலும் கர்ம வினைகளும் குறையும். இன்று நேர்த்தி கடனை நிறைவேற்ற சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். இன்று நல்ல நாளாகும். உழவு செய்வதற்கும் தர்மம் செய்வதற்கும் இன்று உகந்த நாளாகும். வாகன பணிகளை மேற்கொள்வதற்கு இன்று சாதகமான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். மேலும் வாஸ்து எண்கணித முறையிலும் ஜாதகம் பார்க்கப்படும். ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விளக்கங்களுக்கும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கான வாய்ப்புகளுக்கும் நீங்கள் எங்களை அணுகலாம்.
வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.